வெற்றியின் பாதையில் வாழ்வை அமைக்க இறைத்தூதர் ஐந்து வழிகளை சொன்னார்கள். முதல் வழி, பலமில்லாத இறை நம்பிக்கையாளனை விட பலமுள்ள இறை நம்பிக்கையாளன் இறைவனிடத்தில் விருப்பத்திற்குரியவன் என்று. முதல் வழி, செயலாலும் சிந்தனையாலும் நோக்கத்தாலும் உடலாலும் பலமுள்ளவனாக உன்னை ஆக்கிக் கொள்ளுதல். இரண்டாவது வழி, நோக்கத்தை லட்சியத்தை வாழ்வில் நிர்ணயித்து பேராதரவோடு பலன் தரக்கூடிய விஷயத்தை வாழ்வில் எதிலும் தேடுதல். மூன்றாவது, தேடக்கூடிய விஷயத்திற்காக இறைவனிடத்தில் உதவி தேடுதல், அவனைத் தவிர யாரும் கொடுக்க முடியாது என்ற நம்பிக்கையில். நான்காவது, பலமுள்ளவனாக இருந்து பேராதரவோடு ஒன்றை தேடி இறைவனிடத்தில் அதற்காக ஒப்படைத்து உதவி தேடி விட்டால் ஒருபோதும் அந்த இடத்திலிருந்து பின்வாங்காமல் முன் செல்லுதல். ஐந்தாவது, வாழ்வில் எது நடந்தாலும் நடக்கவில்லை என்றாலும், முயற்சி செய்தும் நடக்கவில்லை என்றாலும், அதனால் நடந்தது இதனால் நடந்தது என்று குறை கூறாமல் இறைவனுடைய நாட்டம் எனக்கு நலவு, அதன் காரணமாக நடந்திருக்கிறது என்று நடந்தால் நன்றி கூறி, நடக்கவில்லை என்றால் பொறுமையோடு அடுத்த கட்டத்திற்கு வாழ்வை நகர்த்துதல் என்று இறைத்தூதர் எமக்கு எடுத்துச் சொன்னார்கள்.